Hello friends, Chinna Marumagal serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம ராஜாங்க இருந்துட்டு போஸ் செஞ்ச வேலையால அவருக்கு சன்மானமா ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு செக்கை ஈஸ்வரிக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. இதை கேட்ட ஈஸ்வரிக்கு கையும் ஓடல காலும் ஓடல, அப்படியே வானத்துல பறக்கிற மாதிரி இருக்காங்க. ஒரு கோடி ரூபாய் நமக்கு வரப்போகுதுன்ற சந்தோஷத்துல இருக்காங்க. அப்படியே இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சாவித்ரிக்கு சாவித்ரி வந்து அதுக்கு ஆப்போசிட்டு, அப்படியே வயிறு எரியுது அவங்களுக்கு, என்ன பண்றதுன்னே தெரியல. இந்த ஒரு கோடி ரூபாய் கொடுக்கறதா தெரிஞ்சிருந்தா நானே அந்த மருந்தை போய் எடுத்துட்டு வந்திருப்பேனே, இது எனக்கு தெரியாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி இதை பத்தி யாருமே என்கிட்ட பேசக்கூடாதுன்னு ராஜாங்க சொல்லிட்டாங்க. இதை கேட்ட சாவித்ரிக்கு அப்படியே என்ன பண்றதுன்னே தெரியல. காலில் கீழே இருந்து மேல வரைக்கும் அப்படியே பத்திக்கிட்டு எரியிற மாதிரியே இருக்கு அவங்களுக்கு. அதுக்கப்புறம் தாமரை இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, இதை ஏதாச்சும் பண்ணி அவங்க கிட்ட ஏதாச்சும் பண்ணி இதை தடுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடி, இதுக்கு மேல அவர்கிட்ட நான் என்னடி பேச முடியும், கண்டிப்பா எதுவுமே பேச முடியாது. அண்ணன் கிட்ட பேசினாலும் வேஸ்ட் தாண்டி, அவங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுக்க கூடாதுன்னா இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்டி. ஃபர்ஸ்ட் இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு என்னென்ன என்னென்னலாம் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் நம்ம பண்ணி ஆகணும்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாவித்திரி இருந்துட்டு தாமரை கிட்ட சொல்லுவோம். தாமரை இருந்துட்டு, ஆமாம்மா கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நிறுத்தியே ஆகணும், இந்த கல்யாணம் நடந்தாதானே அவனுக்கு ஒரு கோடி ரூபாய் போய் சேரும், இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காதுமா, நீ கவலைப்படாத, நம்மளுக்கு ஆஹ் நம்மளுக்கு எல்லாமே சாதகமா நடக்கும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாமரை ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. ஈஸ்வரிக்கே தரையில காலு நிக்கல, எங்க போய் அங்க போறதா இங்க போறதா என்ன பண்றதுன்னே தெரியல. அதுக்கப்புறம் ரூமுக்கு போயிடுறாங்க. ரூம் போயிட்டு உடனே இங்கக்கும் அங்கக்கும் நடந்து ஐயையோ எப்பப்பா அப்படியே சந்தோஷமா இருக்காங்க. அதுக்கப்புறம் இதை பார்த்து சித்ரா இருந்துட்டு, என்னம்மா இவ்வளவு சந்தோஷமா இருக்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஏன் உனக்கு என்ன விஷயம் தெரியாது இல்லடி, உனக்கு தெரிஞ்சா நீயும் இப்படிதானே துள்ளி குதிச்சிட்டு இருப்ப, ஆஹ் எனக்கு என்ன பண்றதுனே தெரியலடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. என்னம்மா என்ன விஷயம்னு சொன்னா நானும் சந்தோஷமா இருப்பேன்ல, ஆஹ் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கே கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தாமரை இருந்துட்டு ஆஹ் அதாவது அதோ அதாவது ஈஸ்வரியும் சித்ராவும் கேட்கறத ஒட்டு கேட்கறதுக்காக வந்து நிக்கிறாங்க. இங்க பாருடி, ஆஹ் அதாவது ஆஹ் மாமா எனக்கு அதாவது போஸு ஆஹ் உயிரை காப்பாத்தினதுக்காக மாமா என்ன குடுக்குறேன்னு சொன்னாரு தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், என்ன என்னம்மா கொடுக்குறேன்னு சொன்னாரு சொல்லுமா, இந்த மாதிரி எக்ஸைட்மெண்ட்டா சொல்லாத, எனக்கு அப்படியே எரிச்சலா இருக்குது, ஃபர்ஸ்ட் நேரடியா பதில சொல்லு நீ ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சித்ரா ஒரு பக்கம் சொல்லுவா. அதுக்கப்புறம் ஒரு கோடி ரூபாய் நமக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காருடி பெரியப்பா, உங்க பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், அம்மா என்னம்மா சொல்ற, உண்மையாவா, ஐயோ ஒரு கோடி ரூபாய் ஒரு கோடி ரூபாய் வச்சு நம்ம என்னம்மா பண்ண போறோம், அதெல்லாம் எனக்கு தெரியலடி, ஆனா ஒரு கோடி ரூபாய் வரப்போகுது, இத இத நினைச்சாவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, பணத்திலேயே புரண்டு பணத்திலேயே அப்படியே தூங்கலாண்டி, அவ்வளோ பணம் நமக்கு வரப்போகுதுடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா தாமரை இருந்துட்டு பயங்கரமா வயித்தெரிச்சல்ல பாத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா ஆஹ் இதெல்லாம் நடக்கவே நடக்காது, நீங்க எல்லாம் கவலை, நீங்க இவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்களா, இப்பவே ரொம்ப சந்தோஷமா இருந்துக்கோங்க, அந்த காசெல்லாம் நீங்க கண்ணுல கூட பார்க்கவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாமரை அப்படியே மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மா போஸ் எங்கம்மா, போஸுக்கு இந்த விஷயம் தெரியுமா? இல்லடி, இனிமே தாண்டி அவங்ககிட்டே சொல்லணும், எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல, என்ன பண்றதுன்னே தெரியலடி, ஒரு கோடி ரூபாய் மதிப்பு மதிப்புள்ள ஒரு செக்கு நம்ம கிட்ட வரப்போகுதுடி, அந்த செக்கை வச்சு நம்ம என்னென்னலாம் பண்ண போறோம்னு யோசி யோசிக்கணும்டி அப்படின்றாங்க. ஆமாம்மா, நிறைய நம்ம போஸுக்கு ஒரு பெரிய பிஸ்னஸா ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துடணுமா, ஆஹ் அவனுக்கு பிடிச்ச வேலையா அவன் பிடிச்ச மாதிரி செஞ்சுக்கணுமா அப்படின்னாங்க. நானும் அது தாண்டி யோசிச்சேன், அதுதான் அதை அதை பத்தி தான் அவன்கிட்ட பேசலாம்னு நினைச்சேன். அவன் எங்கேயோ வெளியே போயிருக்கான் போல, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறான். நீ ஒரு வாட்டி ஃபோன் பண்றீ, அவனை சீக்கிரமா வீட்டுக்கு வர சொல்றீ, இந்த விஷயத்த அவன்கிட்ட சொல்ற வரைக்கும் எனக்கு சந்தோஷம் தாங்க முடியாதுடி அப்படின்றாங்க. சரிம்மா, ரொம்ப சந்தோஷப்படாத, அது நடக்காம போயிட போகுது, கொஞ்சம் சந்தோஷத்தை அடக்கியே வாசி சரியா அப்படின்றாங்க. இங்க பாருடி, கண்டிப்பா இதை யாராலையும் தடுக்க முடியாது, இது கண்டிப்பா நடந்தே தீரும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் தாமரை இருந்துட்டு நீங்க நீங்க நினைக்கிறது எதுவுமே நடக்காது, அது நடக்கவும் நாங்க விடவே மாட்டோம், நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களா, இருங்க இருங்க, அது எத்தனை நாளைக்கு நானும் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கடுப்பா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ஆஹ் சித்ரா இருந்துட்டு போஸுக்கு கால் பண்றாங்க. ஆஹ் கால் பண்ண உடனே போஸ் போனை எடுத்துடுறாங்க. டே போஸ், என்னடா போனை எடுக்க மாட்டேங்கிற, அம்மா போன் பண்ணாங்களாமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அக்கா சைலண்ட்ல விழுந்துருச்சுக்கா, இப்பதான் நான் பார்த்தேன், இப்பதான் எடுத்து விட்டேன், அதுக்குள்ள நீ பண்ணிட்ட, ஆஹ் சொல்லுக்கா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், டே உங்ககிட்ட நேர்ல அம்மா உடனே பேசணும்னு சொல்றாங்க, நீ எங்க இருக்க ஃபர்ஸ்ட் வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்லக்கா காவிய கூட நான் வெளியே போறதா பிளான் பண்ணிருக்கேங்க்கா அப்படின்றாங்க. டே நீ அப்புறமா போய்க்க வாடா, நீ ஆஹ் வந்து அம்மா என்ன சொல்றாங்கன்னு ஃபர்ஸ்ட் கேட்டுட்டு போடா அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம போஸ் இருந்துட்டு என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் யோசிச்சுக்கிட்டே போறாரு. போன உடனே நம்ம சித்ரா இருந்துட்டு, டே வாடா, எவ்வளவு நேரம்டா ஃபோன் பண்ணி எவ்வளவு நேரம் ஆகுது, எவ்வளவு நேரம் கழிச்சு நீ வர, ஆஹ் என்ன என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருந்த சொல்லுக்கா, என்ன விஷயம்? நம்ம ஆஹ் அதாவது ஈஸ்வரி சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு என்ன அம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, ஆஹ் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், எல்லாம் இந்த வீட்டுக்கு மருமக வரப்போற நேரம்டா, ஆஹ் எல்லாம் அந்த பொண்ணு வர நேரம் தாண்டா, எல்லாமே நல்ல நேரமா இருக்கு அப்படின்றாங்க. இதை கேட்ட போஸுக்கு ஒண்ணுமே புரியல. அக்கா ஒண்ணுமே புரியலக்கா, என்னக்கா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரி இருந்துட்டு, டேய் நான் போயிட்டு மாமா கிட்ட கேக்குறேன்னு சொல்லியிருந்தேன்லடா, ஆஹ் நீ உயிரை காப்பாத்துனதுக்காக ஏதாச்சும் சன்மானம் மாதிரி ஏதாச்சும் கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலான்னு போனேன்டா. ஆனா அவரே என்ன வாயை திறக்க முடி விடாம ஆஹ் நீ அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டுறதுக்கு முன்னாடி நம்ம கையில ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு செக்கை கொடுக்குறாராண்டா, ஆஹ் எனக்கு அதை கேட்டதுல இருந்து என்னால கையும் ஓடல காலும் ஓடல, என்னால என்ன பண்றதுன்னே தெரியலடா, அவ்வளவு சந்தோஷமா இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அம்மா என்னம்மா சொல்ற, உண்மையா ஒரு கோடி ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரா பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமாடா என்னால நம்பவே முடியல, இதெல்லாம் கேட்ட ஆஹ் நம்ம மதனி இருந்து மத அதாவது சாவித்திரி இருக்கால, அவ வயிறு எரிஞ்சுட்டாடா, வயிறு எரிஞ்சு இவ எப்படி அவங்களுக்கெல்லாம் ஒரு கோடி ரூபாய் கொடுக்கலாம், எதுக்கு அவ்வளோ காசு கொடுக்கணும்லாம் கேட்டாங்க தெரியுமா? அதெல்லாம் கேட்டுட்டு ஆனா மாமா என்ன சொன்னாரு தெரியுமா? என்னோட மனசு திருப்திக்காக என்னோட சன்மானமா அவனுக்கு கொடுக்க போறேன், இதை பத்தி யாருமே என்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாரா. இதெல்லாம் கேட்டு எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? அவங்க அப்பா கிட்ட தாண்டா சொல்லியிருக்காரு, இந்த இந்த விஷயத்த சீக்கிரமா ஏற்பாடு பண்ணு, ஒரு கோடி ரூபாய் கொடுக்கறதுக்காக அவங்க அப்பாவை தானே ரெடி பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இதை கேட்ட நம்ம ஆஹ் போஸுக்கு பயங்கர சந்தோஷமா, இப்படி எல்லாம் நடக்கும்னு நான் நினைச்சு கூட பாக்கலமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுமா அப்படின்றாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் என்ன நம்ம ஆஹ் இதை யாரு ஆஹ் நம்ம சித்ரா இருந்துட்டு என்னடா எங்கேயோ காவிய கூட வெளியே போறேன்னு எல்லாம் சொன்னேன், எங்க போற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லம்மா வெளியே தான் போறேன், ஆஹ் காவியா வெளியே போயிட்டு வரலாமா, எங்கேயாச்சும் போலான்னு ஆசையா இருக்கு, வரியான்னு சொல்லிட்டு கேட்டாளா, அதனாலதான் போயிட்டு வரலான்னு சொன்னமா, நான் போயிட்டு வந்துடவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சரிடா சந்தோஷமா போயிட்டு வா, அந்த பொண்ணு மனசுல இடம் பிடிக்கிற மாதிரி நீ பேசணும் சரியா அப்படின்றாங்க. அதெல்லாம் நீ எனக்கு சொல்லியே கொடுக்க தேவை தேவையில்லம்மா, நான் அதெல்லாம் பக்காவா பண்ணிடுவேன், நீ கவலைப்படாத, டேய் நானும் இன்னைக்கு வரவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்னம்மா சொல்ற? இல்ல இல்லடா நானும் அந்த பொண்ணுகிட்ட பேசி அந்த பொண்ணோட கேரக்டரு அதே மாதிரி ஆஹ் என்னை பத்தி கொஞ்சம் அருமு அறிமுகப்படுத்திப்பில்ல, நீ இப்போ ஃபோன் பண்ணி அவ அவகிட்ட கேக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சரிம்மா நான் கேக்குறேன், அவ வர சொன்னா நான் உன்னை கூட்டிட்டு போறேன், அப்படி இல்லையா நான் கூட்டிட்டு போக மாட்டேன், நீ என்னை மன்னிச்சிருமா, நீ கோவம்லாம் படக்கூடாது சரியா அப்படின்னாங்க. சரிடா நீ ஃபோன் பண்ணி அவகிட்ட கேளுடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அதுக்கப்புறம் என்ன நம்ம போஸ் இருந்துட்டு காவியாக்கு கால் பண்றாங்க. கால் பண்ண உடனே காவியா இருந்துட்டு இப்பதாங்க உன்னை உங்களை நினைச்சேன் நானு, ஆஹ் கிளம்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆஹ் இங்க பாரு காவியா உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன கேட்கணும், என்ன விஷயம்னு சொல்லுங்க. ஆஹ் இன்னைக்கு எங்க அம்மா உன்னை பார்க்கணும்னு சொல்றாங்க, நான் கூட்டிட்டு வரவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், என்னங்க என்கிட்ட எல்லாம் இப்படி கேட்டுட்டு இருக்கீங்க, கூட்டிட்டு வாங்க, கூட்டி கூட்டிட்டு வாங்க, நானும் பாக்க பார்க்கணும் போல எனக்கும் ஆசையா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆஹ் சரி காவியா நான் உடனே கிளம்பிடுறேன், அம்மாவையும் கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடுறாங்க. அம்மா அவ ஓகே சொல்லிட்டாமா, நம்ம ரெண்டு பேரும் போலாம், சித்ரா நீயும் வரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லடா தம்பி நான் வரல, நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க, நான் வீட்லயே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சித்ராவும் அதாவது சாவுத் ஆஹ் நம்ம சித்ரா வந்துட்டு ஈஸ்வரி கிட்ட இங்க பாருமா மருமக கிட்ட பார்த்து பேசு, நீயும் ஏதாச்சும் மருமகளுக்கு கிஃப்ட் வாங்கிட்டு போறியோ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, ஏதோ வாங்கிட்டு வாங்கிட்டெல்லாம் போறதில்ல, நான் அவகிட்ட போயிட்டு கொஞ்சம் பேசணும், அவ அவளோட கேரக்டரு அவ எப்படி இருக்கா, அவரோட திமிரு எல்லாத்தையும் கொஞ்சம் பார்க்கணும்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்கம்மா கொஞ்சம் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சிடறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு காலேஜ்ல இருந்து காலேஜை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. நம்ம சித்ராவும் நம்ம சித்ராவும் யாரு நம்ம போஸும் ரெண்டு பேருமே போயிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து தமிழ்ச்செல்வியை பார்த்த சித்ராவும்.
தமிழை பார்த்துட்டு பயங்கரமா கோவப்படுறாங்க. அதே மாதிரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. டேய் அவள் அங்க நிறுத்துடா, அவகிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்லவும், என்னம்மா சொல்ற, அவகிட்ட பேசணுமா, அவகிட்ட நம்ம என்ன பேச போறோம், டே அவ எவ்வளவு திமிரு காட்டினா நம்ம கிட்ட, அவளை ஃபர்ஸ்ட் நம்ம அவகிட்ட பேசணும்டா, ஏ நீ போ வண்டியை நிறுத்துடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன வண்டியை நிறுத்திட்டு போயிட்டு தமிழ் செல்வி கிட்ட, என்ன தமிழ் நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அஹ் கேக்குறாங்க. நான் நல்லா இருந்தா என்ன, நல்லா இல்லைன்னா என்ன, உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வி கேக்குறாங்க. என்னடி வாய் நீலி ரொம்ப நீளிடுச்சு போலியே, இப்படி எல்லாம் பேசுனா வச்சுக்கோ அவ்வளவுதான், உன்னை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி ஒரு பக்கம் நம்ம தமிழ் செல்வியே அஹ் மிரட்டுறாங்க. இங்க பாருங்க, உங்க மிரட்டெல்லாம் மிரட்டலெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க, எதுக்காக என்கிட்ட வந்து மிரட்டிட்டு இருக்கீங்க நீங்க, ஆஹ் உங்களுக்கு கொஞ்சம் போது மனசாட்சி, அதாவது உங்களுக்கு கொஞ்சமாவது ஆஹ் மனசாட்சின்றது ஒண்ணு இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி, எனக்கு மனசாட்சின்றது இல்லதாண்டி, எது என்னடி இப்ப உனக்கு, இங்க பாருடி, ஆஹ் போய் அந்த மலர் சனியங்கிட்ட சொல்லு, போய் போய் சொல்லு, நான் நானும் என்னோட பையனும் ரொம்ப சந்தோஷமா ராஜ வாழ்க்கைய வாழ போறோம், அதை பார்த்து பார்த்து பொறாமப்பட சொல்லுவ, வயிறு எரிய சொல்லுடி அவளை, ஆஹ் அவ எங்களை விட்டு போனதுல இருந்து தாண்டி இப்போ எங்க எங்க வாழ்க்கையில எல்லாமே நல்லதா நடந்து நடந்துட்டு இருக்கு, ஆஹ் எல்லாமே சூப்பரா நடந்துட்டு இருக்குடி அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட தமிழ்ச்செல்வி இருந்துட்டு பயங்கரமா கடுப்புல நின்றுட்டு இருக்காங்க, எதுவுமே பேசாம. அதுக்கப்புறம் நம்ம போஸ் இருந்துட்டு ஆஹ் என்ன நான் பெரியப்பாவை காப்பாத்தினதுக்காக எனக்கு பெரியப்பா எவ்வளவு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு தெரியுமா, ஒரு கோடி ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு, அவகிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கடுப்பேத்திட்டு இருக்காங்க. இதை கேட்ட தமிழ் இருந்துட்டு பயங்கர கோவமா, இங்க பாருங்க, ஆஹ் நீங்க இந்த மாதிரியே என்கிட்ட பேசிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு பயங்கர கோவம் வந்துடுது, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு, இங்க பாருடி, ஆஹ் உன்னையும் ஆஹ் தமிழ் இது மலர் எப்படி இந்த வீட்டை விட்டு போனாலோ அதே மாதிரி உன்னை ஒரு நாளைக்கு இந்த வீட்டை விட்டு போக வைக்கிறேன்டி, கண்டிப்பா உனக்கு டிவோர்ஸ் கிடைச்சி இந்த வீட்டை விட்டு போக தாண்டி போற, அது கூடிய சீக்கிரம் நடக்க தாண்டி போகுது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு பயங்கர கோவமா நின்றுட்டு இருக்காங்க. ஆஹ் இன்னும் கொஞ்ச இன்னும் கொஞ்ச நாள்ல என்னோட பையனுக்கு கல்யாணம் ஆக போகுதுடி, என்னோட பையனுக்கு கல்யாணம் ஆனா நாங்க எல்லாம் பணக்கார ஆயிடுவோங்கடி, அதுக்கப்புறம் இருக்குடி உங்களுக்கு எல்லாருக்கும், கண்டிப்பா உன்னை அந்த வீட்டுல இருந்து எப்படியாவது துரத்தி விடுன்னு தாண்டி நான் நினைச்சிட்டு இருக்கேன், கண்டிப்பா அது நடக்கும்டி அப்படின்னு சொல்லிட்டு சவாலா விட்டுட்டு இருக்காங்க. ஆஹ் அதாவது ஈஸ்வரி பாட்டுக்கு ஈஸ்வரியும் நம்ம போசு பாட்டுக்கு போஸ் போசும் ஒரு மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் கேட்டு தமிழ்ச்செல்வி, இங்க பாருங்க, நீங்க நினைக்கிறது ஒண்ணு கூட நடக்கவே நடக்காது, அது அதே மாதிரி நான் நடக்கவும் விட மாட்டேன், ஆஹ் மாமா கொடுக்குறேன்னு சொன்ன இந்த ஒரு கோடி ரூபாயில இருந்து ஒரு ரூபாய் கூட உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது, அந்த அளவுக்கு நான் பண்ணுவேன் அப்படின்றாங்க. இங்க பாருடி, உன்னால எதுவுமே பண்ண முடியாதுடி, நீ என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோ, அது கண்டிப்பா உன்னால ஒரு விஷயத்த கூட பண்ணவே முடியாது, நான் சவால் விட்டு சொல்றேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம அதாவது ஈஸ்வரி இருந்துட்டு, என்னடி எங்க கிட்ட சவால் விடுறியா, கண்டிப்பா இந்த விஷயம் நடக்கவே நடக்காதுன்னு நீ சொல்ற அப்படிதானே? கண்டிப்பா இந்த விஷயத்த நடத்தி நான் காட்டுறேன். என்னடி சொல்ற? அதே மாதிரி நீ இந்த வீட்லயும் இருக்க மாட்டடி. ஆஹ் எங்க என் பையனுக்கு கல்யாணம் ஆன அடுத்த நிமிஷமே நீ இந்த வீட்டை விட்டு உன்னை துரத்துறதுக்கு எல்லா வேலையும் நான் பார்த்துட்டு தாண்டி இருக்கேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ்ச்செல்வி பயங்கர கோவமா, இங்க பாருங்க, நீங்க இந்த வீட்டுல இருக்கீங்களா இல்ல நான் இந்த வீட்டுல இருக்கிறான்னு மட்டும் பாருங்க. கண்டிப்பா இந்த நீங்க நடக்கிற நீ நீங்க நினைக்கிற ஒவ்வொரு விஷயமும் ஒண்ணு கூட நடக்கவே நடக்காது, கண்டிப்பா அது நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு சவால் விடுறாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்த நம்ம போஸ் இருந்துட்டு, இங்க பாருமா, இவகிட்ட எல்லாம் எதுக்கு பேசிட்டு இருக்க, அவ தமிழ் கிட்ட மலர்கிட்ட போய் சொல்ல சொல்லுமா, ஆஹ் இவ போஸ் ரொம்ப சந்தோஷமா இருக்கா, நீ என்னோட லைஃபை விட்டு போனதுனாலதான் அவன் ரொம்பவே சந்தோஷமா இருக்கான், அது அப்பவே பண்ணியிருந்தா என்னோட லைஃபாவது நல்லா இருந்திருக்கும்ல, இப்போ அவ வாழ்க்கையும் கெட்டு என்னோட வாழ்க்கையும் கெடுத்துட்டு என்னோட வாழ்க்கையில இருந்து அவ போனதுனாலதான் எனக்கு நல்லதே நடந்திருக்கு, அவகிட்ட போய் சொல்ல சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, தமிழ்ச்செல்வி இருந்துட்டு இவங்க கூட எல்லாம் பேசுறது வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பயங்கர கோவமா நடந்து போயிட்டு இருக்காங்க. நடந்து போயிட்டு வீட்டுல வீட்லயும் உக்காந்துடுறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம மலர் மலரு மோகனா அப்புறம் நம்ம பாட்டி மூணு பேருமே நம்ம மலரை பா அதாவது தமிழை பாக்குறதுக்காக அவுட் ஹவுஸ் வராங்க. வந்த உடனே மூணு பேரும் பார்த்த நம்ம தமிழ் இருந்துட்டு, என்ன பார்த்தா மூணு பேருமே ஒன்னா சேர்ந்து வரீங்க, ஆஹ் என்கிட்ட ஒரு ஒரு வார்த்தை சொல்லி அனுப்பியிருந்தா நானே வந்திருப்பேன்ல, எதுக்காக நீங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு இங்க வரணும் சொல்லுங்க அப்படின்றாங்க. இங்க பாரு தமிழ், நீ ரொம்ப கெட்டிக்காரிடி, வீட்டுல எவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்க இடையிலையும் நீ நல்லா படிச்சு ஃபர்ஸ்ட் மார்க்கா வந்திருக்க, ரொம்ப சந்தோஷம்டி அப்படின்றாங்க. ஆஹ் உங்களுக்கு எப்படி தெரியும் அம்மாச்சி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏ காலேஜ்ல இருந்து ஃபோன் பண்ணி ராஜாங்கத்துக்கிட்ட அந்த ஸ்காலர்ஷிப்பை பத்தி எல்லாம் பேசிட்டு இருந்தாங்கடி, அப்பதான் அந்த ஆஹ் ஸ்காலர்ஷிப்பை யாருக்கு போக போகுதுன்னு சொல்லிட்டு ராஜாங்க கேட்டானா, அப்போ கேட்கும் போதுதான் உனக்கு தான் வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஆஹ் ராஜாங்க கிட்ட சொல்லவும் எனக்கு பயங்கர சந்தோஷம் தெரியுமா, ரொம்ப கெட்டிக்காரடி நீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் தமிழ்ச்செல்வி இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ஆஹ் போஸ் இருந்துட்டு, அதாவது போஸ் இல்ல இது யாரு, சேது சேது இருந்துட்டு என்ன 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 அம்மாச்சி எதுக்காக அவளை ரொம்ப பொ புகழ்ந்துட்டு இருக்கீங்க, அவ பிட் அடிச்சுதான் எழுதுனா, அதுவும் என்கிட்ட கேட்டு கேட்டுதான் எழுதுனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட தமிழ்ச்செல்வி வந்துட்டு, இங்க பாருங்க அம்மாச்சி, சும்மா என்ன கிண்டல் பண்ற வேலை எல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. இங்க பாருடி தமிழ், நீ எப்பவுமே இந்த மாதிரி படிச்சு முத இடம் வந்து ஆஹ் ஒரு டாக்டர் ஆகி வந்துரும்டி, நான் அதை தாண்டி நினைச்சிட்டு இருக்கேன், நான் நீ டாக்டர் ஆகுற வரைக்கும் நான் உயிரோடு இருப்பனா இருக்க மாட்டேனான்னு தெரியலையடி அப்படின்றாங்க. இங்க பாரு அம்மாச்சி, இந்த மாதிரி நல்ல விஷயம் நடந்துட்டு இருக்கும் போது இந்த மாதிரி எதுக்காக அம்மாச்சி இப்படி எல்லாம் பேசுறீங்க, நீங்க கண்டிப்பா நீங்க நிறைய நிறைய வருஷம் நல்லா இருப்பீங்க, நீங்க உங்களுக்கு ஒண்ணுமே ஆகாது பாட்டி, நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அம்மாச்சியை கட்டி பிடிச்சுக்கிட்டு, இங்க பாருங்க அம்மாச்சி, நீங்க கவலைப்படாதீங்க, கண்டிப்பா உங்க முன்னாடி ஒரு டாக்டர் வந்து நான் நிப்பேன், அதை நீங்க பார்க்க தான் போறீங்க சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிடி, உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்குடி, அதுக்குள்ள நீ குழந்தைய பெத்து போட்டுட்டேன்னா அந்த குழந்தைங்களை பார்த்துட்டு நான் போய் சேர்ந்துருவேண்டி அப்படின்றாங்க. இங்க பாருங்க அம்மாச்சி, திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை சொல்லாதீங்கன்னு உங்ககிட்ட எத்தனை முறை தான் நான் சொல்றது, எதுக்காக திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை சொல்லிட்டே இருக்கீங்க நீங்க, அந்த மாதிரி சொல்லாதீங்க அம்மாச்சி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தாமரை இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம தாமரை இருந்துட்டு போயிட்டு ஈஷ் அதாவது யாரு நம்ம சாவித்திரி கிட்ட இங்க பாருமா, அந்த ஈஸ்வரியும் போஸு அந்த சித்ரா இவங்க மூணு பேரும் என்ன பேசிட்டு இருந்தாங்கன்னு தெரியுமா? இப்போ காவியாவை மீட் மீட் பண்ண போயிருக்காங்கம்மா. ஈஸ்வரியத்தையும் அந்த போஸ் பையனும் ஆஹ் காவியாவை மீட் பண்ணி பேசலான்னு போயிருக்காங்கம்மா. இங்க பாருமா, அவளை மீட் பண்ணி போஸ் போஸோட சுயரூபத்தை எல்லாத்தையும் நம்ம அவகிட்ட சொல்லிடலாமாமா. இங்க பாருடி, நம்ம மூலமா அவளுக்கு தெரியக்கூடாது, நம்ம மூலமா தெரிஞ்சா கண்டிப்பா ஏதாச்சும் பிரச்சனை வரும். யாராச்சும் யாராச்சும் ஒரு ஆளை செட் பண்ணி அவங்க மூலமா அந்த விஷயம் தெரியற மாதிரி இதெல்லாம் பண்ணணும்டி, அப்படி பண்ணாதான் நம்ம மேல எதுவும் டவுட் வராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம இந்த தாமரை இருந்துட்டு, ஆமாமா நீ சொல்றதுதான் கரெக்டு தான், ஆனா நம்ம யாரை செட் பண்றது, யாரு யாரை செட் பண்ணா கரெக்டா போயிட்டு இந்த விஷயத்தெல்லாம் கன்வே பண்ணிட்டு வருவாங்கன்னு தெரியலையேம்மா அப்படின்றாங்க. இங்க பாருடி, அது அதுதான் அதுக்கு தான் நம்ம யோசி யோசிச்சாகணும், நல்லா யோசிச்சு ஒரு முடிவா எடுக்கணும்டி, சீக்கிரமா இந்த கல்யாணத்தை நிறு நிறுத்தணும்டி, அடுத்த வாரத்திலேயே கல்யாணத்தை வச்சிருக்காங்க, இப்போ அடுத்த வாரத்துல கல்யாணம் நடக்குமா ஆஹ் நடக்க கூடாதான்னு சொல்லிட்டு நம்ம தாண்டி முடிவு பண்ணணும், அந்த கல்யாணம் நடக்கவே கூடாது, அதுக்கான தேவையான எல்லா வேலைகளும் நம்ம இப்பவே ஸ்டார்ட் பண்ணாதாண்டி. நீ யோசி, உன்னு உனக்கு எவ்வளோ யோசிக்க தோணுமோ யோசி, உனக்கு என்னென்னலாம் தோணுதோ அதை என்கிட்ட சொல்லு, நான் எனக்கு என்னென்னலாம் தோணுதோ அதை உன்கிட்ட சொல்றேன், அதுல ரெண்டுத்துல ஏதாச்சும் பெஸ்டா இருந்தா நம்ம அந்த பிளானை வந்து எடுத்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம் சரியா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, ரெண்டு பேருமே அதாவது இந்த போஸோட கல்யாணத்தை எப்படி நிறுத்துறதுன்னு சொல்லிட்டு பிளான் போட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸ்வரி ஈஸ்வரி இருந்துட்டு அந்த பொண்ணு காவியாவை பார்க்க போயிடுறாங்க. போன உடனே அந்த காவியா பொண்ணு இருந்துட்டு ஈஸ்வரி காலில் விழுந்து, அத்தை என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சோக்கு போட்டுடுறாங்க. ஐயோ என் கால்லெல்லாம் விழுறாளே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. அம்மா நல்லா இருமா, ஆஹ் நல்லா இருக்கியா, சாப்பிட்டியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் நல்லா இருக்காம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, வாங்க ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இல்லம்மா எனக்கு எதுவும் வேண்டாம், ஆஹ் உன்னை பார்த்து பேசிட்டு போலாம் தான் வந்தேன், என்னோட பையனை உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உங்களை உன் உங்களோட பையனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஆண்டி, ஆஹ் கண்டிப்பா போக போக நான் போக போக தான் எனக்கு ஆஹ் ரொம்ப பிடிச்சிருக்கா இல்ல பிடிக்காம போகுதான்னு எனக்கு தெரியும். ஏன்னா ஆஹ் எனக்கு பொய் சொன்னா பிடிக்காது, ஆஹ் அதே மாதிரி ஆஹ் பொய் பொய் சொல்லிட்டு என்கிட்ட மறைச்சாலும் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, ஏமாத்துறது பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு நேர்மையான விஷயத்த எல்லாத்தையும் ஆஹ் நம்ம ஈஸ்வரி கிட்ட சொல்லவும் ஈஸ்வரிக்கு பக்கு பக்குன்னு ஆயிடுது. அந்த ஒரு விஷயத்துல கூட என்னோட பையன் வந்து ஒழுங்கா இருக்க மாட்டானே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர
ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரி இருந்துட்டு, இங்க பாருமா, நீ சொன்ன எல்லா விஷயத்துலயும் என்னோட பையன் தங்கமானவன், நீ கண்டிப்பா ஒரு பொய் கூட சொல்ல மாட்டான், நீ கவலையே படாத, என்னோட பையன் உன்னை தங்க மாதிரி வச்சு பார்த்துப்பான் சரியா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்க பாருங்க ஆண்டி, நீங்க என்கிட்ட எந்த மாதிரி நடந்துக்கிறீங்களோ அந்த மாதிரி தான் நான் உங்ககிட்டயும் நடந்துப்பேன். நீ நீங்க என்கிட்ட நல்லா பேசுனீங்கன்னா கண்டிப்பா உங்ககிட்ட நல்லா பேசுவேன். என்னை பத்தி என்ன, அதாவது நான் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, எந்த விஷயமா இருந்தாலும் ஸ்ட்ரெயிட்டாவே சொல்லிடுவேன். அதே மாதிரி என்கிட்ட மற்றவங்களும் இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அதே மாதிரி என்கிட்ட பொய் சொல்றதையும் நீங்க தவிர்த்துக்கோங்க. நீங்க இதுக்கு முன்னாடி பொய் சொல்லியிருக்கேன் சொன்னீங்களா என்னன்னு எல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா இதுக்கப்புறமும் எந்த பொய்யும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் பொய் பொய் சொல்லியிருந்து அதனால ஃபியூச்சர்ல ஏதாச்சும் பிரச்சனை வருமோ வரும் அப்படின்னு நினைச்சுன்னு இருந்தீங்களா, அந்த பொய்யும் என்கிட்ட சொல்லிடுங்க. அதை சொல்லிட்டீங்கன்னா நான் கொஞ்சம் மனசை தேத்திப்பேன், மன்னிக்கிறதுக்கு கொஞ்சம் மனசும் வரும். அப்படி இல்லைன்னா எனக்கு ஃபியூச்சர்ல ஏதாச்சும் தெரிஞ்சிச்சுன்னா நான் கண்டிப்பா சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அதாவது போஸ் இருந்துட்டு, இங்க பாரு காவியா, நீ எதுக்குமே கவலைப்படாத, கண்டிப்பா எதுவுமே நடக்காது, நீயும் நானும் ரொம்ப சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, மூணு பேருமே பயங்கர சந்தோஷமா பேசிக்கிட்டு பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன, டைம் ஆயிடுச்சு, இங்க பாருமா டைம் ஆயிடுச்சு, நீ வீட்டுக்கு கிளம்பு, நாங்களும் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆஹ் சரிங்க ஆண்டி, நாங்க நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவியா ஒரு பக்கம் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் போஸ் இருந்துட்டு ஆஹ் ஈஸ்வரியை கூட்டிட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரி இருந்துட்டு, ஏண்டா போஸ், அவ இவ்வளோ நேர்மையா பேசுறாளேடா, இந்த உன்னை பத்தி எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா உன்னை கல்யாணமே பண்ணிக்க மாட்டா போலையேடா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு ஆஹ் போஸ் இருந்துட்டு, இங்க பாருமா, எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சுன்னா இப்பயே கூட என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டான்னு தான் சொல்லுவா, அது எனக்கு தெரியுமா, ஆஹ் அதுதான் நம்ம ஏதாச்சும் பண்ணி நிறுத்தணுமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு பயங்கர கடுப்பா இருக்காங்க. ஆஹ் இங்க பாருடா, அந்த பொண்ணு ரொம்ப டேஞ்சரா இருக்கும் போலேடா, கல்யாணம் நடக்கிற வரைக்கும் நீ அவளை அவகிட்ட கொஞ்சம் பார்த்து பொறுமையாவே நடந்துக்கோடா, அதுக்கப்புறம் நம்ம அவளை என்ன பண்றதுன்னு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிம்மா, நீ சொன்னா கரெக்டா தான் இருக்கும், ஆஹ் நான் அதுபடியே ஃபாலோ பண்றேன் சரியா, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. ஆஹ் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா தமிழ்ச்செல்வி இருந்துட்டு ஈஸ்வரியும் போஸையும் நினைச்சு பயங்கரமா கடுப்புல உட்காந்துட்டு இருக்காங்க. மலர் இருந்துட்டு, ஆஹ் என்னாச்சு தமிழ், நானும் சாயங்காலத்துல இருந்து பா அதாவது ஈவினிங்ல இருந்து பாத்துட்டு இருக்கேன், ஆஹ் நீ ஒரு மாதிரியே இருக்கியே, இந்த நீ இந்த மாதிரி எல்லாம் இருக்க மாட்டியே, என்னாச்சு, ஆஹ் நீ இந்த மாதிரி இருக்க இருந்து இருக்கிற ஆளே கிடையாது, என்னாச்சுடி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தாமரை இருந்துட்டு ஆஹ் தாமரைன்ற மாதிரி தமிழ் இருந்துட்டு, ஆஹ் இங்க பாருக்கா, ஆஹ் ஒண்ணும் இல்லக்கா, நான் சும்மாதான் காலேஜ்ல ஒரு மாதிரி பிரச்சனை நடந்துச்சா அதை நினைச்சுதான் இப்படி இருக்கேன், ஒண்ணும் இல்லக்கா அப்படின்னுறாங்க. இங்க பாரு, ஆஹ் இங்க பாரு தமிழ், இங்க இங்க பாரு தமிழ், உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ எதுக்கு எப்படி இருப்ப, எந்த விஷயத்துக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுவ எல்லாமே எனக்கு தெரியும். நீ இப்படி எல்லாம் பொய் சொல்லாத என்கிட்ட. இந்த மாதிரி பொய் சொல்றதுனாலதான் எனக்கு ரொம்ப கோவம் வருது, சரியா? இந்த மாதிரி என்கிட்ட பொய் சொல்ற வேலை எல்லாம் வச்சுக்காத அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு, இங்க பாருக்கா, ஆஹ் நான் காலேஜ்ல இருந்து வீட்டுக்கு வர வழியில சித்ரா இது ஈஸ்வரி அத்தையும் போஸையும் பார்த்தேன் அப்படின்றாங்க. ஆஹ் என்ன சொன்னாங்க, எதுக்காக நீ அவங்கள நினைச்சு அப்செட்டா இருக்க, எனக்கு ஒன்னும் புரியல அப்படின்றாங்க. இங்க பாரு, ஆஹ் உன்கிட்ட போயிட்டு இந்த மாதிரியெல்லாம் சொல்ல சொன்னாங்க, நான் ராஜா வாழ்க்கை வாழ போறேனா அப்படின்னு இப்படின்னு என்னென்னமோ பேசுறானுங்க. அவங்க பேசுறதெல்லாம் பார்த்தா எனக்கு பயங்கர கடுப்பா இருக்கு. அதுவும் இல்லாம பெரிய மாமா ஆஹ் அவனுக்கு ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு செக்கை கொடுக்குறாங்களாமே, அதையும் சொல்லி ரொம்பவே பீத்துக்கிட்டு போனானுங்க. ஆஹ் கண்டிப்பா இது இந்த விஷயம் நடக்கவே கூடாது. அந்த மருந்தை அவன் எடுத்துட்டு வரவே இல்லை, உனக்கு தெரியுமா மலரு அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம ஆஹ் மலர் இருந்துட்டு, தமிழ் என்ன தமிழ் சொல்ற, இங்க பாரு, இங்க பாருங்கக்கா, ஆஹ் இந்த இந்த வீட்டுல எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் எதுவுமே பேசாம நான் அமைதியா இருந்தனே தவிர வேற எதுக்காகவும் அமைதியா இல்லை. ஆஹ் அந்த மருந்தை கொண்டு வந்தது நானு, என்கிட்ட இருந்து அதை புடுங்கிட்டு போயிட்டு இப்போ நான் தான் எல்லாரும் உசுரையும் காப்பாத்தணும்னு எல்லார்கிட்டயும் பொய் சொல்லிட்டு இருக்கிறேன் அந்த போ போஸ் பையன் அப்படின்றாங்க. தமிழ் நீ சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியல தமிழ். அன்னைக்கு காட்டுக்குள்ள நான் மருந்தை எடுத்துட்டு வந்து கீழே வந்துட்டு இருந்தேன். அப்போன்னு பார்த்து என் மண்டையில யாரும் அடிச்சாங்க. அடிச்சது யாருன்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா போஸு. போஸு அடிச்சு என்னை மயக்கம் போட வச்சுட்டு என்கிட்ட இருந்த மருந்தெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு நான் தான் இந்த மருந்தை கொண்டு வந்தேன்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டயும் போய் சொல்லி தெரிஞ்சிட்டு இருக்கான். இதெல்லாம் கேட்டு எனக்கு பயங்கர கோவம் தான் வந்துச்சு. சரி வீட்டுல எந்த பிரச்சனையும் வேண்டாம், யார் கொண்டு போனா என்ன, எல்லாரும் உசுரும் காப்பாத்துனாங்களே, காப்பாத்தின முடிஞ்சிச்சு அப்படின்னு நினைச்சுதான் நான் இந்த விஷயத்த பெருசு பண்ணாம அமைதியா இருந்தேன். ஆனா இப்படி இதை இதை வச்சு இப்படி ஒரு சதி திட்டத்தை தீட்டி ஆஹ் பெரிய மாமா கிட்ட இருந்து ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு செக்கை வாங்க போறாங்களாம். இதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப கடுப்பா இருக்கு அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம சேது இருந்துட்டு பயங்கர ஷாக்கோட, ஆஹ் என்ன மலரு, என்ன சொன்னா இவ, இவ சொல்றதெல்லாம் உண்மையா, ஆஹ் உண்மையா மலரு, கேட்டு சொல்லு மலரு அப்படின்றாங்க. ஆஹ் இங்க இங்க பாருங்க மாமா, தமிழ் சொல்றது எல்லாமே உண்மைதான். வீட்டுல எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் இதெல்லாம் பண்ணி ஆஹ் தமிழ் வந்து இது எதுவுமே வீட்டுல சொல்லாம இருந்திருக்கா. ஆஹ் இதை வச்சு இதை பயன்படுத்திக்கிட்டு ஆஹ் உங்க ஆஹ் உங்க சின்னம்மாவும் உங்க ஆஹ் உங்க தம்பியும் என்னென்ன வேலையெல்லாம் பாக்குறாங்கன்னு பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மலர் கேட்கவும், ஆஹ் எனக்கு இந்த விஷயம் தெரியவே தெரியாது மலரு, ஆஹ் எனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா அவனை நான் சும்மாவே விட்டுருக்க மாட்டேன். இப்பவே நான் போய் சொல்றேன் எல்லா உண்மையும். ஆஹ் அம்மா கிட்டயும் சரி, ஆஹ் ஆஹ் அம்மா கிட்ட இந்த வீட்டுல இருக்கிற எல்லார்கிட்டயுமே இந்த உண்மையை போயிட்டு சொல்றேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தமிழ்ச்செல்வி இருந்துட்டு, இங்க பாருங்க, இந்த உண்மையை யார், நானே எல்லார்கிட்டயும் இந்த உண்மையை சொல்லிக்கிறேன், யாரும் இந்த உண்மையெல்லாம் யாருக்கிட்டையும் சொல்ல தேவையில்ல, அக்கா சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்ட நம்ம சேது இருந்துட்டு, ஆஹ் இங்க பாரு, ஆஹ் இங்க பாரு மலரு, நானே இந்த உண்மையெல்லாம் எல்லார்கிட்டயும் சொல்லிக்கிறேன், யாரும் சொல்ல தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட நம்ம யாரோ சேது இருந்துட்டு போறாரு. போன உடனே நம்ம சேது இருந்துட்டு ராஜாங்கத்தை கூப்பிட்டு, அப்பா இங்க வாங்கப்பா, அங்க வீட்டுல இருக்கிற எல்லாருமே வாங்க கீழே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன வீட்டுல இருக்கிற எல்லாருமே வந்துடுறாங்க. வந்த உடனே நம்ம தாமரை இருந்துட்டு, என்ன மாமா என்ன விஷயம், என்ன எல்லாருமே கூப்பிட்டுட்டு இருக்கீங்க, என்ன ஏதாச்சும் ஒரு முக்கியமான விஷயம் பேச போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜாங்கம் வந்துடுறாங்க. வந்த உடனே என்னையா சேது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கப்பா, நீங்க போஸுக்கு ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு செக்கு கொடுக்குறேன்னு சொன்னீங்க. நீங்க கொடுக்குறேன்னு சொன்னப்போ நான் எதுவுமே கேட்க கிடையாது. ஏன்னா அவன் செஞ்ச வேலைக்கு அவன் அவனுக்கு ஒரு சன்மானமா கொடுக்குறேன்னு சொன்னீங்க. ஆனா அவன் செய்யாத ஒண்ணுக்கு நீங்க எதுக்குப்பா சன்மானம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம சித்ரா ஈஸ்வரி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. ஏ சேது என்னையா சொல்ற, என்னோட பையனுக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுக்குறாங்கன்றது உன்னால கண்ணு பொறுக்க முடியலையா, அதுக்காக தான் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கே அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன போஸ் இருந்துட்டு ஆஹ் அதாவது சேது வந்துட்டு நடந்த விஷயத்தெல்லாம், காட்டுக்குள்ள நடந்த விஷயத்தெல்லாம் ஆஹ் ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லவும் ராஜாங்கம் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. ஆஹ் இதை கேட்ட நம்ம போஸ் இருந்துட்டு ஆஹ் ஐயோ எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஷாக்ல இருக்காங்க நம்ம ராஜாங்கம்.